மதிப்புரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அன்று என்னை வரவழைத்த வழியால் தான் இந்த நாட்டிலே யுத்தம் முடிவடைந்தது என்பதை நான் இடத்திலே கூறிக்கொள்கிறேன்.
தேர்தல் அலுவலக திறப்பு நிகழ்வில் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கலந்து கொண்டிருந்தார்.
இன்று வடகிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, இன்று அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தான் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை ஆதரவை வழங்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இந்த நாட்டை ஒரு பாதாளத்திலே தள்ளிவிட்டு சென்றார். எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த நாட்டை பொறுப்படுத்த பிற்பாடுதான் இன்று நாங்கள் அனைவரும் இன்று சந்தோஷமாகவும், அதாவது வரிசையில் நிற்காமலும் இன்று வாழ்ந்து வருகின்றோம். பொதுவாக விடுதலை புலிகள் இயக்கத்தில் நான் இருந்த காலகட்டத்தில் இந்த யுத்தம் வேணாம் என்று முடிவெடுத்த பொழுது எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள்தான் என்னை வரும்படி அழைத்திருந்தார். எல்லாரும் தவறாக புரிந்திருக்கின்றார்கள். என்னை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வரவழைத்தார் அல்லது கோட்டாபய வரவைத்தார்கள். அது தவறான ஒரு விடயம். மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அன்று என்னை வரவழைத்த வழியால் தான் இந்த நாட்டிலே யுத்தம் முடிவடைந்தது என்பதை நான் இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். வருகின்ற தேர்தலிலே நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும்.